ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான மூன்றாவது T20 போட்டியில் அரங்கேற்றப்பட்ட உலக மகா சரித்திர சாதனை. ஒரே மேட்சில் தனி ஆளாக 36 சிக்சர்களை விளாசி உலக நாடுகளை அதிர்ச்சியில் உறைய வைத்த யாஸ்வி jaiswal, cricket டின் சகாப்தத்தையே மாற்றி எழுதிய இந்திய அணி. அதாவது ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான மூன்றாவது T20யில் நம்ம யாஸ்வி jaiswal வந்துட்டு மிகப்பெரிய உலக சாதனை ஒன்றை அசால்ட்டாக செய்திருக்கிறார். இந்த சாதனையை வேறொரு cricket வீரரால் இனிமேலும் கூட முறியடிக்க முடியாது என்றே சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட அந்த சாதனையை பார்ப்பதற்கு முன்பு இப்போது நம்ம நடராஜனை பற்றிய சுவாரஸ்யமான செய்தி ஒன்றையும் பார்த்துவிடலாம். அதாவது நம்ம இந்திய அணிக்கு இப்போது புதிய பயிற்சியாளராக கௌதம் காம்பீர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். பயிற்சியாளராக இருந்து இவர் படைத்த சாதனைகள் என்பது எக்கச்சக்கம் என்றே சொல்லலாம். ஏன்னா IPL அணிகளில் KKR, Lucknow போன்ற அணிகளுக்கு இவர் பயிற்சியாளராக இருந்தபோது அந்த அணிகளின் வளர்ச்சி என்பது அபரிமிதமாக இருந்தது என்பதை கண்கூடாகவே நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட கௌதம் காம்பீர் வந்துட்டு இப்போது இந்திய அணிக்கு பயிற்சியாளராக தேர்வு செய்யப்பட்டதால் இனிமேல் இந்திய அணியின் தரம் என்பது அடுத்த கட்டத்திற்கு போய்விடும் என்பதை உறுதியாக சொல்லிவிடலாம். அதே சமயம் கௌதம் காம்பீர் பயிற்சியாளராக தேர்வு செய்யப்பட்டதால் இனிமேல் இந்திய அணியில் நடராஜனுக்கும் வருண் சக்கரவர்த்திக்கும் நிரந்தரமாகவே இடம் கிடைக்கும் என்பதையும் இப்போதே சொல்லிவிடலாம். அதற்கு காரணம், IPL போட்டிகளில் இவர் வர்ணனையாளராக செயல்பட்ட போதெல்லாம் நடராஜனின் பந்துவீச்சை பற்றி ஒரு முறையாவது புகழ்ந்து விடுவார். மேலும் இந்திய அணியில் நடராஜனை நிரந்தர பவுலராக தேர்வு செய்ய வேண்டும் எனவும் அடிக்கடி கூறியிருக்கிறார். ஆக இப்போது இந்திய அணியின் வீரர்களை தேர்வு செய்யும் இடத்திற்கே கிட்டத்தட்ட வந்துவிட்டார் கௌதம் காம்பீர். இதனால் இனிமேல் வந்துட்டு இந்திய அணியில் நிரந்தரமாக நம்ம நடராஜனுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்பதை நாமும் நம்பலாம். அதே சமயம் KKR அணியில் சிறப்பாக பந்து வீசி வரும் தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியும் இனிமேல் இந்திய அணியில் நிரந்தரமாக இடம் பிடிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இப்போ நம்ம jaiswal விஷயத்துக்கு போவோம். அதாவது இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளுக்கு எதிராக நடைபெற்ற மூன்றாவது T20க்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் நம்ம jaiswal மட்டுமே தனி ஆளாக 36 சிக்சர்களை விளாசியிருக்கிறார். 5 T20 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் முதல் 2 T20 போட்டிகளில் இவர் இந்திய அணியிலேயே இணையவில்லை. இப்போதுதான் மூன்றாவது T20யில் பங்கேற்க ஜிம்பாப்வேவுக்கு வந்திருக்கிறார். அப்படியாக வந்து இவர் களமிறங்கிய முதல் போட்டியிலேயே இப்படி ஒரு சம்பவத்தை செய்துள்ளார் jaiswal. அதுவும் cricket வரலாற்றிலேயே ஒரு T20 மேட்சில் ஒரு தனி நபர் வந்துட்டு 36 சிக்சர்களை எடுப்பது என்பது இதுதான் முதல் முறை. இன்னும் சொல்லப்போனால் இதுவே கடைசி முறை என்று கூட சொல்லிவிடலாம். ஏனென்றால் இனிமேல் இப்படி ஒரு சாதனையை மற்ற எந்த ஒரு வீரராலும் செய்யவே முடியாது என்பது கிட்டத்தட்ட உறுதி.